அன்பின் இனிய வணக்கம். தங்களை காணொளி மூலம் சந்தித்து சற்று இடைவெளி அதிகரித்து விட்டது. அதற்கு காரணம் போதுமான வரவேற்பு இல்லாததால் நான் காணொளிகளை அதிகமாக போடுவது இல்லை. இருந்தாலும் இன்று இந்த சமுதாய அமைப்பு, இந்த சமுதாயம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, இதில் வாழுகின்ற மக்கள் எதை நோக்கி செல்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு மாறுபட்ட கருத்து தோன்றியது. அந்த கருத்தை தங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொளியை பதிவு செய்கிறேன். அது என்ன சமுதாயம் மாறுபட்ட கோணத்தில் செல்கிறது, இயல்பை தாண்டி செல்கிறது என்று உங்களுக்கு ஐயம் எழுவது இயற்கையான ஒன்று. நாம் ஒரு காலத்தை பின்னோக்கி பார்த்தால், ஒரு காலத்தில் இந்த சமூக அமைப்பு என்பது மக்களுக்கானதாக இருந்தது. செயல்பாட்டாளர்கள் அனைவருமே அவர்கள் எழுத்தாளர்களாக இருந்தாலும், நாடகத்துறையில் உள்ளவர்களாக இருந்தாலும், எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர் மக்கள் நலனை முன்னிறுத்தியே செயல்பட்டார்கள். மக்கள் நலனை முன்னிறுத்தியே வாழ்ந்து வந்திருக்கிறார்கள், வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆனால் தற்போதைய சூழல் எப்படி இருக்கிறது என்றால், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அனைத்து துறைகளும் சீர்கெட்டு போய் இருந்தாலும், குறிப்பாக பிரதானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், தங்களுடைய சுயநலத்திற்காக, தாங்கள் சொகுசாக வாழ்வதற்காக மக்களை நல்வழியிலிருந்து திருப்பி தீய வழியில் கொண்டு செல்வதில் ஒன்று பிரதான இடத்தை பிடிப்பது திரைப்படத்துறை. அதில் உள்ள இயக்குநர்களும் நடிகர்களும் தங்களுக்கு பணம் கிடைத்தால் போதும், காசு கிடைத்தால் போதும் என்ற நோக்கத்தில் இளைஞர்களுக்கு தவறான வழிகளை காட்டி வருகிறார்கள். அவர்கள் காட்டுகின்ற வழியில்தான் பெரும்பாலான இளைஞர்கள் செல்கிறார்கள் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. இதற்கு நான் சொல்லும் காரணம், ஒரு பழக்கத்தை, தீய பழக்கத்தை ஒருவரிடம் சொன்னால் அந்த பழக்கம் எளிதில் பற்றி கொள்ளும். ஒரு நல்ல பழக்கத்தை பல முறை சொன்னாலும் அந்த பழக்கத்தை இளைஞர்கள் எளிதில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இதனுடைய அடிப்படையிலே தான் திரைப்படங்களில் கதாநாயகர்களாக நடிப்பவர்களால் காட்டப்படும் வன்முறை காட்சிகளாக இருந்தாலும், போதைகளை சாப்பிடுவதாக இருந்தாலும், இது மாதிரி இது போன்ற பல சமூக இடையூறான கருத்துக்களை இளைஞர்கள் புகைப்பிடிப்பதாக இருந்தாலும் இளைஞர்கள் உடனடியாக பற்றி கொள்கிறார்கள். ஒருவனை அடிக்க வேண்டும், வதைக்க வேண்டும் என்றால் சுயமாக செய்ய முடியாது. மது அருந்தினால் அதை எளிதாக செய்து விடலாம் என்று நினைப்பதும், ஒரு சிந்தனை திறன் வரவில்லை என்றால் உடனே ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தால் அந்த சிந்தனை திறன் வந்துவிடும் என்பதும், பல பேரை சேர்த்து வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தீனி போட்டு கொண்டு அராஜகம் அடாவடியில் செய்தால் தாங்கள் தலைவராக ஆகிவிட முடியும் என்பதையும் இந்த கதாநாயகர்கள் மூலம் இந்த திரைப்படம் சமுதாயத்தில் திணிக்கிறது. அதையே இளைஞர்களும் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அதை கடைபிடிக்கிறார்கள், நடைமுறைப்படுத்துகிறார்கள். இதை போலதான் கதை ஆசிரியர்களும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தவறான கதைகளை எழுதுகிறார்கள். வசனகர்த்தாக்களும் தவறான வசன குறிப்புகளை இருபொருள் பட வன்முறையை தூண்டக்கூடிய ஆபாசமான கதைகளை எழுதுகிறார்கள். இன்னொரு புறம் பார்க்க போக வேண்டுமானால் அந்த பல பிரிவுகளில் பல பிரிவாக வாழ்ந்த, ஒன்றாக வாழ்ந்த தமிழ் சமூகம், உலக மக்களே என்று சொல்லலாம். தமிழ், குறிப்பாக தமிழ் சமூகம் அது மத அடிப்படையில், ஜாதிய அடிப்படையில் பிரிவுபட்டு பல ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த நிலையில் அதை மாற்றி அமைப்பதற்காக பெரிய பெரிய பல ஆன்றோர்கள், சான்றோர்கள், எழுத்தாளர்கள், சீர்திருத்தவாதிகள் என்று பலர் முயன்று இன்னும் முற்று பெறாமல் இருக்கிறது. அந்த நிலை மாறுபட்ட சமுதாயம், ஒன்றுபட்ட சமுதாயம், பண்பட்ட சமுதாயம் நிறைவு பெறாத நிலையில், பாதி திணறு தாண்டியும் பாதி கிணறு தாண்டாத இருக்கின்ற நிலையில் இப்பொழுது இந்த திரைப்படங்கள் ஜாதிய வன்முறையை தூண்டி, மத கலவரத்தை தூண்டி ஒன்றுபட்டு இருக்கும் இளைஞர்களை மீண்டும் பிரித்தெடுக்க முயலுகிறது என்பதும் என்னுடைய கடுமையான குற்றச்சாட்டு. பழைய நிலவரங்கள், நிலைமைகளை தெரிந்து கொள்வது தவறு இல்லை, வரலாறாக படிப்பது தவறு இல்லை. ஆனால் அந்த வரலாறுகளை சுட்டிக்காட்டி, அந்த பிழைகளை சுட்டிக்காட்டி, நீ இன்று அந்த பிழையை நீ செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவது, உனக்கு பிழை செய்தவனை நீ பழிவாங்க வேண்டும் என்று வலியுறுத்துவது எந்த வகையில் நியாயமாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு காலத்தில் அடக்குமுறையில் வன்முறையால் அடக்கி வாழ்ந்தவர்களை இப்பொழுது சுமூகமான நிலையில் எல்லா அந்தஸ்துகளையும் பெற்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை பழைய நினைவுகளை நினைவூட்டி, உனக்கு இது போல கொடுமைகள் இழைக்கப்பட்டன, அந்த கொடுமைகளை நீ பிறருக்கு, அவர்களுக்கு, உனக்கு கொடுமை செய்தவர்களுக்கு இழைக்க வேண்டும் என்று தூண்டுவதும் ஒரு சரியான பண்பாடாக அறிவார்ந்தவர்கள் செய்வதாக இருக்க முடியாது. இதையே பெரும்பாலான திரைப்படங்கள் செய்கின்றன. அந்த திரைப்படங்களே ஓஹோ என்று ஓடுகின்றன. இன்று ஒன்று, ஒவ்வொரு திரைப்படத்தில் கதாநாயகர்களாக இருப்பவர்களை கதாநாயகர்களை இருப்பவர்களை கூட ஒரு தவிர்த்து விடலாம். கதாசிரியராக இருப்பவர்கள், இயக்குநராக இருக்கிறவர்கள் தன்னுடைய சாதியின் பெயரை சொல்லி தனக்கு ஆதரவு தேடுவதும், ஒரு சாதியை புகழ்ந்தும் இன்னொரு சாதியை இகழ்ந்தும் திரைப்படங்கள் எடுத்து அதன் மூலம் அந்த சாதிய மக்களை கவர நினைப்பதும் ஒரு மிகப்பெரிய தவறாக நினைக்கிறேன். இதுபோல திரைப்படங்களை எடுத்து அதன் மூலம் தவறான வழிகளிலே பல கோடிகளை சம்பாதித்து சட்டத்திற்கு புறம்பாக பணத்தை கருப்பு பணமாக சேமித்து வைத்துக்கொண்டு அந்த பணத்தை காப்பாற்றுவதற்காக மக்கள் ஆதரவை தேடுகின்ற விதமாக, மக்கள் ஆதரவை பெறுகின்ற வகையிலே அந்த திரைப்படத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த மக்கள் ஆதரவின் மூலம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் ஆதரவின் மூலம் பிற சமூகத்தின் வெறுப்புணர்வை சம்பாதித்து மேலும் மேலும் தங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொண்டு அரசியல் தலைவராகிவிடலாம், தாங்கள் தவறாக சம்பாதித்த பணத்தை சேமித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்திலும் செயல்படுகிறார்கள் என்பது மிகவும் வருத்தத்திற்குரியது. சமுதாய பொறுப்புணர்வு இல்லாமல், சமுதாய அக்கறை இல்லாமல் இதுபோன்று தன்னுடைய சுயநலத்திற்காக மக்களை துண்டாட நினைப்பது மகா பெரிய பாவ செயலாக நான் நினைக்கிறேன். சரி, அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போகிறார்கள் என்றால், திரைப்படத்துறையில் என்ன செய்தார்களோ அதே தானே அரசியலில் செய்ய போகிறார்கள். ஒரு காலத்தில் அரசியல் தலைவர்கள் மக்களை விழித்தெழ வைத்து அவர்களை அடிமைப்பட்டிருந்த மக்களை அடிமைத்தலையிலிருந்து மீட்டு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர, அவர்களுக்கு கல்வி அறிவு கொடுக்க, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்க பாடுபட்டு வந்தார்கள். அந்த கால சூழ்நிலைகளை எல்லாம் இப்பொழுது மாறி அரசியல்வாதிகளில் சிலர் என்று சொல்வதை விட பலர் இன்று தங்களுடைய குடும்ப நலத்திற்காக, சுயநலத்திற்காக சாதிய சிந்தனையை தூண்டி, வகுப்புவாதத்தை தூண்டி, மத கலவரத்தை தூண்டி, அதன் அடிப்படையில் மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தாங்களும் தங்கள் உறவினர்களும் தங்கள் குடும்பத்தினரும் தங்கள் சமூகத்தினரும் சேர்ந்து வாழ நினைக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. அவர் எந்த சமூகத்தை ஆதரித்து எந்த சமூகத்தை கை தூக்கி விடுவதாக சொல்லி உழைக்கிறேன் என்று சொல்லுகிறார்களோ அந்த சமூகத்தையும் அவர்கள் நினைத்து பார்ப்பது இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அவர்கள் அதிகாரத்துக்கு வந்தவுடன், அது பதவிக்கு வந்தவுடன், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியவுடன் அனைத்தையும் மறந்துவிட்டு தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்கள் பதவி சுகத்தை அனுபவிப்பதற்காக, தங்கள் குடும்ப நலத்திற்காக, தங்களுடைய உறவினர்களுடைய நலத்துக்காக தான் முழுக்க முழுக்க பாடுபடுகிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. அதுதான் என் ஆணித்தரமான அசைக்க முடியாத கருத்து. அதை தவிரவும் தங்களுக்கு யார் அடிபணிந்து நடக்கிறார்களோ, தங்களுக்கு யார் அடிமையாக இருக்கிறார்களோ, தங்கள் சொல்லுக்கு யார் மறுத்து பேசாமல் இருக்கிறார், பணிந்து செல்கிறார்களோ அவர்களை மட்டுமே ஆதரித்து அவர்களின் துணையுடன் மேலும் மேலும் தங்கள் செல்வாக்கை பெருக்கிக் கொள்ளலாம் என்று நினைத்து நடந்து கொண்டிருப்பது எனக்கு மிகப்பெரிய வேதனையான ஒன்று. இதையெல்லாம் எதை நோக்கி செல்கிறது என்பது பெரிய கேள்விக்குறியானதுதான். நேற்றைய நாள் கடந்த நாள், இன்றைய நாள் நடைமுறை உள்ள நாள், நாளைய நாள் எப்படி இருக்கும்? நேற்றைய சமுதாயம் அடிமைப்பட்டு கிடந்தது, இடைப்பட்ட சமுதாயம் அதிலிருந்து விழித்தெழுந்து முன்னேறி வந்தது. இப்பொழுது இருக்கிற சமுதாயம் மீண்டும் அதே அடிமைத்தலையில் தள்ளப்பட இருக்கிறதா? நாளை என்ன நடக்கும்? இதைவிட முன்னேற்றம் அடையுமா, இதைவிட தாழ்ந்து போகுமா என்பதே மிகப்பெரிய கேள்வி. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.